Welcome friends. இந்த vlogல பங்குனி உத்திரம் அன்னைக்கு என்னோடய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவாக நான் கொஞ்சம் ஃபீல் பண்ண விஷயங்களையும் கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன். அது என்னம்மா பூஜை அறையும் சாமியும் கும்பிட்ற வீடியோவாக சொல்கிறேன், இதில் என்ன நெகட்டிவிட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டைட்டில்லையே நான் இன்ட்ரோலேயே நான் அப்படி சொல்லலை. பட் இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த மக்கள் மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் எங்கே நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணிட்டு போகிறீங்களோன்றது தான் இன்ட்ரோவில் அப்படி சொன்னேன். அன்றைக்கி பங்குனி உத்திரம் அன்றைக்கி முதல்ல நான் பங்குனி உத்திரம் அதெல்லாம் ரொம்பவே நல்லா செலிப்ரேட் பண்ணுவேன். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். பட் இப்போல்லாம் ரொம்ப பூஜை அறை வேலைகளை குறைச்சிக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வருஷம் சாமி கும்பிட்டேன். ஆனாலும் மனநிறைவோடு கும்பிட்டேன். அன்றைக்கி காலையில் ரொம்ப ஏர்லியாகவே எனக்கு முழிப்பு வந்துருச்சு. எழுந்துட்டு வாசலில் கோலம்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஒன்றே ஒன்று ஏற்றி சாமி கும்பிட்டேன். முதல்ல பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் லைவ் போவேன். அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் கூட எடுப்பேன். பட் அன்னைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக கோலம் வைக்கிறதுலேருந்து சின்னதாக கோலம் வச்சு அப்படியே லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே லைவ்லேயே நான் முருகருக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் பெரிய பாசிட்டிவாக நான் நினைக்கிறது ஒரு விஷயம், அதை நீங்கள் இப்போ கேட்டுக்கோங்க. இது மேபி அடுத்த இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கும் கனெக்ட் ஆகும் நான் என்ன சொல்ல வரேன்னு. அன்றைக்கி ஏர்லி மார்னிங் நான் லைவ் போகும்போது கிட்டத்தட்ட 80% ஆஃப் பீப்புள் வந்து முஸ்லீம். ஏன்னா இங்கே மதம் பற்றி பேசுகிறேன்னு தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. இன்றைக்கி இதில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஏன் பேசுகிறேன்னு புரியும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் பேசுகிறது சரியாக, நான் என்ன நினச்சேங்கிறதையும் என் மனநிலையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதில் அவ்வளோ பொறுமையாக அந்த வீடியோஸை பார்த்து என்கரேஜ் பண்ணி பாசிட்டிவாக இருக்குமா, காலையிலே நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, இந்த லைவ் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ ஏர்லி மார்னிங்கில் இவ்வளோ அழகாக பண்ணுறீங்க, இவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கீங்க அப்படிலாம் வார்த்தைகளை கொடுக்குறாங்க. அதில் ஒரு பிரதர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக மார்னிங் வந்து அப்படியே நமக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ரொம்ப சிரிப்பாக சந்தோஷமாலாம் அந்த லைவில் வந்தாங்க. அதை பார்க்கவும் கேட்கவும் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஒன்று 20 நிமிஷம் அரை மணி நேரம் போகலான்னு பார்த்த லைவ் வந்து 2 மணி நேரம்லாம் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டு அந்த லைவும் முடிச்சுட்டு அடுத்தது வந்து அந்த டைம்லேயே பூஜை லைவில் இருந்துக்கிட்டே இன்னும் கொஞ்சம் பூஜை வேலையெல்லாம் முடித்தேன். ஏன்னா காலையில் 6 மணிக்குள்ளே ஒரு சில வேலைகள்லாம் செய்யணும்னு நான் நினச்சேன். அதையும் செய்துட்டேன் சாமிக்கிட்ட. ஏன்னா அன்றைக்கி திருக்கல்யாண நாள் இல்லையா, அதனால் பிரம்மன் முகூர்த்த நேரத்துலேயே கொஞ்சம் கயிறு மாற்றிக்கிறது அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் முடிஞ்சிட்டு ஈவினிங் தான் வந்து இங்கே பூஜை அறையிலேயே தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டேன். காலையிலையும் சாமி கும்பிட்டுருந்தேன். பட் இருந்தும் சாயங்காலம் தேங்காய் உடச்சி பூப்பழம் அது பழமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். ஸோ பங்குனி உத்திரம் அன்னைக்கு முதல் நாளே க்ளீன் பண்ணிக்கிட்ட வாசி வேலை ஈஸியாக இருந்துச்சு. மறுநாள் அதாவது பங்குனி உத்திரம் அன்னைக்கு விளக்கு அதுங்களையெல்லாம் மட்டும் அரேஞ்ச் பண்ணி மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பித்தளை தட்டில் 6 விளக்கு, சாரி 6 வெத்தலை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் அதில் வச்சு ஏற்றிட்டேன். ஆக்சுவலி லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன பன்னீர் பாட்டில் தான் அன்றைக்கி எமர்ஜென்சிக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு ஏன்னா இந்த பன்னீரோட வாசம் வந்து இந்த மஞ்சள் குங்குமத்தில் கலந்ததும் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த கோலத்தில் கூட பார்த்திங்கன்னா அரிசி மாவு கோலம், இதில் மஞ்சளும் கலந்துட்டு பன்னீரும் கலந்துருப்பேன். அப்படி தான் வந்து இந்த மாவை ரெடி பண்ணி நான் கோலம் போடுவேன். ஏன்னா சூப்பர் வாசமாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சம்டைம் ஜவ்வாது கூட கலந்துப்பேன். அந்த மாதிரி கலந்து ரெடி பண்ணி சாமிக்கு கோலத்துக்கும் அந்த மாதிரி போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, மஞ்சளுக்கும் பன்னீர் கலந்து அன்றைக்கி அந்த பாட்டிலை தீர்த்து முடிச்சிட்டேன். அவ்வளோ வாசமாக இருந்துச்சு எனக்கு இந்த பூஜை அறையே. கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் பூஜை அறை மேலே தெளித்து விட்டுட்டு நான் நல்லபடியாக மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பூஜை அறையில் கொஞ்சம் நீட்டாக அதெல்லாம் வைக்கணும். ஏன்னா இது சின்ன பூஜை அறைங்கிறதால எங்கெங்கே எதை வைக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். வச்சுட்டு துளசி தண்ணி வச்சுட்டு ஒரு சீப்பு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அதில் பூ வச்சுட்டு இந்த 6 வெத்தலை போட்டு ஒரு விளக்கு நடுவில் வச்சு ஏற்றுனதையும் வச்சு தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணியையும் பிரசாதமாக வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். இது மாதிரி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு மனசுக்கு வந்து அந்த பூஜை அறையை அப்படியே ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. எல்லாருமே லைவில் பூஜை அறையை ஷேர் பண்ணிப்பாங்களா, பூஜை அறையில் என்னெல்லாம் பண்ணுறோங்கிறதெல்லாம் எல்லோரும் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் என்னோடய பாசிட்டிவிட்டி உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லைவ் இருக்கும்போது எப்பயும் வர பிரதர்ஸ் ஒரு சிலர் வந்துட்டு சாமி பாட்டு பாடுங்க, சஷ்டி கவசம் பாடுங்கன்னெலாம் சொல்லியிருந்தாங்க. பாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு லைவ் போகும்போது எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் யார் வந்திருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ சாயங்காலம் லைவ் போகும்போது ரொம்ப பிரதர்ஸ் வந்திருந்தாங்க. அதில் வினு அப்படிங்கிற ஒரு பேர் ஐடியிலேருந்து ஒருத்தவங்க, வினு தான் I remember name, I think so. மொதல் ஒருத்தவங்க யாரோ வந்துட்டு உங்கள் முகம் காட்ட மாட்டிங்களா அப்படின்னு முகம் காட்டுங்கன்னெலாம் சொன்னாங்க. இல்லை, எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை, காட்டக்கூடாது அப்படின்ட்டுலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தோண மாட்டேங்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால தான் பூஜை அறையை தான் காமிச்சிருக்கேன். இந்த லைவ் வந்து பூஜை அறை சாமி இன்றைக்கி பங்குனி உத்திரம், அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், தெளிவாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வினு அப்படிங்கிறவங்க வந்து முகம் காட்ட மாட்டியா என்னவோ கேட்குறாங்க. நீ பெரிய பக்தியா, நீ ஊரை ஏமாத்துறியா சாமி கும்பிட்டு, அப்புறம் இந்த மாதிரி பொம்பளை, இந்த மாதிரின்னு கூட சொல்ல, இந்த பொம்பளையை நம்பாதீங்க, இந்த பொம்பளை ஒரு ஏமாத்துக்கார பொம்பளை, நீ நல்லாவே இருக்க மாட்ட. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் யாருக்குமே என் லைஃப்பில் எந்த கஷ்டமும் எந்த கெட்டதுமே பண்ணதில்லை. மாறாக நான் எவ்வளவோ லாஸ் ஆகியிருக்கேன். எவ்வளவு லாஸ் ஆனாலும் என்னை லாஸ் பண்ணவங்கள பற்றிலாம் ஒரு வருத்தம் கூட பட மாட்டேன். ஓகே, நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம் அப்படி தான் நான் யோசிப்பேனே ஒழிஞ்சு, நான் அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இருக்க ஒரு விமன். ஆனாலும் மனசு கஷ்டப்பட்டேன். நான் உண்மையாகவே மனசு கஷ்டப்பட்டேன் அந்த செகண்ட் அந்த மெசேஜஸ்லாம் படிக்கிறப்போ. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, ஆஹா கந்த சஷ்டி கவசம் பாடுறியா, முருகரே ஓடி போயிடுவார் உன் பாட்டை கேட்டுட்டு, அப்புறம் இன்னும் என்னென்னவோ கமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப மனசு வலிக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க. ஓ, நான் உடனே சொன்னேன், சரி 20 மினிட்ஸ் லைவ் நான் இதை முடிச்சுட்டு கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு போறியா, அங்கே போய் வழுக்கி விழுந்துருவேன் போ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஓகே, உங்களுக்கு அந்த கடவுள் நல்ல புத்தியையும் நிம்மதியையும் கொடுக்கட்டும். ஏன்னா இன்னொருத்தவங்களை குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு ஏதாவது குறை சொல்லிவிட்டு இவங்க அப்படி தான் இருப்பாங்க அவங்க இப்படி தான் இருப்பான்ற இந்த ப்ரெடிக்ஷனில் போகிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக நிம்மதியாக தூக்கம் வராது. அவங்க மூளையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து கோவில் கிளம்பி போயிட்டேன். ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னடா நம்மக்கிட்ட நம்ம சாமி கும்பிட்டு வீடியோ போடுறோம், எந்தெந்த மாதிரியோ கேவலமாக வீடியோ போடுறவங்களுக்கெல்லாம் போய் பாருங்களேன், ஹார்ட்டின் பறக்கும். 1000 ரூபாய் மெம்பர்ஷிப்லாம் அவ்வளோ காசு பறக்கும். அறிவு கெட்ட கூமுட்டைங்க, கோவம் வருது. ஓகே அப்படிலாம் வரும். ஆனால் நம்ம சாமி கும்பிட்டு முகம் கூட காட்டாமல் ஒரு நார்மல் ஹோம் மேக்கராக இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னா, நம்ம வளர்கிறோம், இங்கே எங்கேயோ ஒரு பொறாமை வருது அப்படின்னு தோணுது. சரி ஓகே, இந்த மாதிரி மனிதர்களை பற்றி உங்களோட கருத்து என்ன? இப்போ ரொம்ப பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்கள நம்மளை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு
இதுக்கு தான் நான் நோட் பண்ணி சொன்னேன். என்னென்னா, காலையில் பூஜை பண்ணும்போது முஸ்லீம்ஸ் வந்திருந்தாங்க எல்லாருமே. அவங்க அவ்வளோ என்கரேஜ் பண்ணி அந்த சாமி கும்பிட்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. வினு அப்படிங்கிற பேர் எந்த மதத்தில் வச்சுருப்போம் அப்படிங்கிறதையும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இவங்க கடவுளை பார்த்து எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ இங்கே மதத்தை பின்பற்றுகிறவங்க வந்து ஆன்மீகவாதியா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நல்ல மனிதர்கள் தான் ஆன்மீகவாதி. புரிஞ்சுக்கிட்டிங்களா? யார் என்ன அதெல்லாம் கிடையாது. எங்கே எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல மனசு இருக்கவங்க மனுஷங்க, அவ்வளோதான். நான் இதுக்கு தான் நான் சொன்னேன், காலையில் அவங்கெல்லாம் வந்து எப்படி பேசினாங்க, வினுங்கிறவங்க எந்த பேர், எந்த பின்புலம் வந்திருப்பாங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எந்த கடவுள்களை கும்பிட்றவங்களா இருப்பாங்கன்றதையும் நீங்களே சொல்லுங்கள். அவங்களோட தாட் பாருங்கள். ஆக்சுவலாக பார்க்க போனால் இவங்க தான் என்கரேஜ் பண்ணியிருக்கணும். பொதுவாக நம்ம யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, மதம் சார்ந்தெல்லாம் சண்டை போடுறோம்ல, இங்கே நல்லா யோசிச்சு பாருங்கள். மனிதம் தான் ஜெயிக்கும், மனிதம் இல்லை. இப்போது இந்த வினு அப்படிங்கிறவங்களுக்கு மனிதம் இல்லை, இன்னும் தெளிவாக சொல்கிறேன், புரியுதுங்களா? மனிதம் இருக்க காலையில் எனக்கு லைவில் வந்தாங்க இல்லைங்களா, அந்த 80% மக்கள், அவங்கள்ட்ட தான் கடவுளை பார்க்குறேன், அவங்கள்ட்ட தான் மனிதத்தை பார்க்குறேன். ஸோ கடவுள் அப்படிங்கிறது நல்ல மனசு இருக்கிறவங்க கிட்ட தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஆன்மீகங்கிறது நல்ல மனசை பொறுத்து தான் இருக்குது. இதை நான் உங்களுக்கு எப்படி கன்வே பண்ணணும் அந்த மாதிரி நான் கன்வே பண்ணிட்டேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்கிறத இன்றைக்கி என் மனநிலை இப்படி தான் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு போலியாக இருக்கணும்னு தோணலை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறேன். அதே போல் நைட்டு ஒரு 10 o'clock live வந்திருக்கேன். சாமி பாட்டு பாடுது. நைட்டு லைவ் வரேன். அப்பயும் அப்படி தான் ஒருத்தவங்க வந்து லைவில் பேட் கமெண்ட்ஸ், அதாவது நெகட்டிவ் கமெண்ட், பேட் கமெண்ட்டுன்னு சொல்லலை, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொல்கிறது, சரி பார்த்துக்கலாம்.